சிரிக்கிறது தெரியல இவ்வளவுதான் நினைச்சாலும் ஒருத்த வாட்ஸ்அப் மெசேஜ்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட ஆட்டைய போட்டாங்க கதையை சொல்ற கேளுங்க உங்களுக்கு உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் உங்க இதை ஷேர் பண்ணுங்க கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவரு அவரு வாட்ஸ்ஆப்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது ஐ நீட் ஹெல்ப் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன் அவர்கிட்ட ரொம்ப ரேரா வரும் அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்னு அனுப்பி இருந்தாரு அந்த நம்பரை வந்து நான் செக் கூட பண்ணல பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது அப்பதான் எனக்கு டவுட் வருது சாரு நம்பரு இல்லாமல் வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்றாருன்னா ஒரு இது ஸ்கேமாக இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள உரம் போச்சு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நான் நினைச்ச மாதிரியே என்ன சேர்ந்து என் ஃபோனை வாட்ஸ்அப் ஹேக் பண்ணிட்டான் நீ ஒரு ஐநூறாவது கால் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறது இத்தனை பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க நான் ஏற்கனவே சைபரில் வந்து சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன்